என் குருநாதரின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க என் குருநாதரின் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் இருக்குது. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன் மகிமை. என்னென்னா, எனக்கு ஒரு கொரோனா பீரியடில் பிஸ்னஸில் செம்ம அடி, டவுன் ஸ்டேஜ். அப்போ 4 கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன். 4 கிரெடிட் கார்டில் வந்து இது உண்மை சம்பவம், அது நடந்தது உண்மை சம்பவம். 4 கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன். HDFC, ICICI, Kotak Mahindra bank, Standard Chartered, 4 bank வச்சுருக்கேன். அப்போது நல்ல டிரான்சாக்ஷன் நல்லா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு டவுன் ஸ்டேஜ் வந்ததாக தான் கிரெடிட் கார்டோட நிலமை. வாங்கவே கூடாது கிரெடிட் கார்டு. நம்ம லிமிட் தெரியாமல் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓவர் ஃப்ளோர் ஆகிட்டோம். அப்போ நிறைய பிஸ்னஸ் நல்லா இருந்தது, அதனால் இதாக வச்சுருந்தோம். 3 lakhs, 4 lakhs, 5 lakhs எல்லாமே லிமிட். அது டவுன் ஸ்டேஜ். கிரெடிட் கார்டு வந்து தூங்க விடலை, ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க 4 சைடில். ஃபஸ்ட்டு வந்து இந்த HDFC agencies தூங்க விடாம நான் ஃபோன் அடி அடின்னு அடிச்சுட்டே இருக்கான். ஒரு நாள் பசங்கள்லாம் ஸ்கூலில் போய் ட்ராப் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். பேங்க்லேருந்து ஏஜென்சி வந்துட்டாங்க. வந்துட்டு, சார் எப்போ கட்டுவீங்க, என்ன பண்ணுவீங்க, எல்லாம் கேள்வி கேட்டாங்க. என்கிட்ட 10 ரூபா கையில் காசு கிடையாது. எல்லா கடனும் வெளியில் அவுட் ஸ்டேட் கொடுக்க வேண்டிய பணம்லாம் சுத்தமாக எதுவும் வரல, ஜீரோ. எல்லா பணத்தையும் நான் வந்து இது பண்ணிட்டேன், எல்லாமே காலி, டோட்டல் அவுட்டு. ஒரு ரூபா கையில் கிடையாது. சுற்றிட்டு இருக்கேன். எப்படி நான் அந்த கிரெடிட் கார்டெலாம் அடைக்கிறதுன்னு பேசிகிட்டே இருக்கேன். ஒரு ஏஜென்ட்டு வந்துட்டாங்க. அடுத்த ஒரு கால் மணி நேரம் பேசிட்டு திருப்பி இன்னொரு ஏஜென்ட்டு வந்துட்டாங்க. HDFC, Kotak Mahindra bank, SBI, அடுத்தடுத்து ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டே இருக்காங்க. 3 பேரும் கொஸ்டின் கேட்குறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. போகிற மாதிரி இல்லை, டார்ச்சர். என்ன பண்ணுவீங்க நீங்கள், எங்கள் பேங்க்குக்கு வாங்க, நீங்கள் பேசுங்க, கட்டுங்க, மினிமம் அமௌண்ட் கட்டுங்கன்றாங்க. தயவுசெய்து யாரும் வந்து இந்த மாதிரி கிரெடிட் கார்டு வந்துட்டு நம்ம டவுன் ஸ்டேஜ் போயிட்டோம்னா மினிமம் அமௌண்ட் கட்டாதீங்க, செட்டில்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஏன்னா மினிமம் அமௌண்ட்டு நீங்கள் போனீங்கன்னா டார்ச்சர் பண்ணுறாங்க. மினிமம் அமௌண்ட் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட்டில் வந்துடும், உங்களுக்கு அசலில் வராது. தயவுசெய்து அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க உங்களை, வந்து மைண்டை அப்படியே ஆஃப் பண்ணுற அளவுக்கு ஒரு செம்ம டென்ஷன். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 200 கால் வரும். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணால் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஆன் பண்ணால் அடிச்சுட்டே இருக்கும். ஓ, அந்த ஒரு மனநிலை, அந்த கிரெடிட் கார்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் அந்த கொரோனாவில் டவுன் ஆனவங்களுக்கு தான் அது தெரியும், அது ஒரு விஷயம் தெரியும். மூச்சே விட முடியாது. வீட்டில் ப்ரெஷரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, தலையில சுற்றுது, எப்படிடா வரப்போகிறேன்னு. அப்போ வந்து இந்த 4 பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
பேசிகிட்டே இருக்கு. என்ன பண்ண போகிறீங்க, எது பண்ணுங்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டு இருக்காங்க. இல்லை சார், நான் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டேன், செம்ம அடி, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் வந்து எல்லா பணமும் நான் வந்து செட்டில் பண்ணிவிடுவேன், கவலைப்படாதீங்க, பட் டைம் வேணும். ஆ சரிங்க சார், டைம் கொடுங்க. ஆனால் வந்து இப்போது நீங்கள் ஸ்மால் அமௌண்ட் கட்டுங்கன்னு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஸ்மால் அமௌண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு 25,000 வருது. 4 கார்டுக்கும் மினிமம் 5,000 5,000 5,500 மாதிரி கட்டினா வருது. அது ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டுக்கே போய்டும். அது கட்டி ஒன்றும் யூஸ் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழிச்சிட்ருக்கேன். எனக்கு இவங்கள ஆர்கியூ பண்ண முடியல, என்ன ஃபைனல் கார்னர் பண்ணுறாங்க. சரி வாங்க சார், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து எழுதி கொடுங்க சார் அப்படின்னு ஒரே டென்ஷன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் உட்காந்து மனசுக்குள்ளேயே வந்து என் குருநாதரை வேண்டுறேன், ஐயா என்னய்யா இது மாதிரி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை என்னை நிப்பாட்டி வச்சிருக்கு, எப்படி நான் இதுலேருந்து வெளில வர போகிறேன், எப்படி பண்ண போகிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன். செம்ம 4 பேரும் விடாமல் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், சார் மினிமம் அமௌண்ட் கட்டுங்க சார், நாங்கள் இப்போ இதாகிடும் அப்படி. ஆனால் மினிமம் கட்டு இந்த ஏஜென்ட் போனால் நெக்ஸ்ட் ஏஜென்ட் வருவாங்க, இவங்க அந்த மினிமம் அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அது இன்ட்ரெஸ்ட் போய்டும், நம்ம அசல்லே வராது. சரி என்ன பண்ணுறதுன்னு நானும் வந்து எப்படியோ சமாளிச்சுட்டே இருக்கேன். மணி 8, 9 ஆயிடுச்சு. ஒரு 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 அதிசயம் மாதிரி நான் உட்காந்து காரணன்றையும் அங்கேருந்து ஒருத்தர் ஸ்கூட்டியில் வண்டி வருது. ஸ்ரீ ராகவேந்திரரோட படம் போட்டு இப்படி கை வச்சுட்டு அங்கேருந்து வர்றாரு. வந்தோடனே மனசுக்குள்ளேயே ஐயா ராகவேந்திரா என்ன காப்பாற்று, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, 4 பேரும் கார்னர் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன். அதே டென்ஷனாக இருக்கிறப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அங்கேருந்து ஒரு குரல் கேட்குது. என்னப்பா விநாயகர், என்ன 4 பேரும் ஒரு இது என்ன விசேஷம் அப்படின்னு. அவர் வந்து அவரை பற்றி சொல்லலாம், அவர் பேர் பிரகாஷ். இந்த ஏரியாவில் எங்கள் ஏரியாவில் அவர் பெரிய அட்வொகேட். அவர் தான் வந்து எல்லா கேஸும் எல்லாம் பார்ப்பனார், முக்கியமான கேஸு. அவர் கட்சியிலையும் இருக்கார். அவர் என்னப்பா சின்ன வயசுலேருந்து பழக்கம் எனக்கு. அவர் சின்ன வயசுலேருந்து என்ன அதாவது எனக்கு அவரை தெரியும், என்ன அவர் தெரியும், எனக்கு அவர் தெரியும். என்னப்பா இங்கே பண்ணுற, நாங்கள் ஒன்றா ஷெட்டில்லாம் விளாடுவோம், ஷட்டில் கார்க் விளாடுறோம், அப்போ பழக்கம். என்னப்பா பண்ணுறேன்னா, இல்லைண்ணா இந்த கிரெடிட் கார்டு பிரச்சனைனா ஒரே டவுன் ஸ்டேஜ் கொரோனாலனா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்பா என்னப்பா பண்ணுறீங்க, 4 பேர் சேர்ந்து டார்ச்சர் பண்ணுறீங்க, என்ன வேணும் போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா, சரி வாங்க போவோம், எல்லோரும் வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ண அவங்க திணறானுங்க. அப்போ நீங்கள் யார் சார், நீங்கள் யார் சார்? யோ நான் யாரானா இருக்கேன், உனக்கு என்ன வந்தது, எதுக்கு அவரை போயிட்டு இவ்வளோ பேரும் டார்ச்சர் பண்ணுறீங்க, எப்படி தான் கட்ட தான் போகிறோம், நீங்கள் எல்லோரும் போயிட்டு லோகாயுத்தாவில் போயிட்டு நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மிரட்டி விட்டார். மிரட்டி விட்டுட்டு என்னை ஈவினிங்காக வர சொல்லிட்டார். எல்லாரையும் வந்து சொல்லிட்டார், காசு தானே வேணும், இப்போ லோகாயுத்தாக்கு போயிட்டு நீங்கள் போடுங்க, அவர் கொடுத்துருவாரு. சும்மா இங்கே வந்து ஆளை வச்சு மிரட்டுறது, இது மாதிரி டார்ச்சர் பண்ணுறது அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் கோர்ட்டில் போய் பாருங்கள், லோகாயுத்தால வந்து அவங்க வந்து நாங்கள் பார்த்துக்குறோம். இங்கே வந்து இன்னொரு வாட்டி நீங்கள் உங்கள் இதெல்லாம் வந்ததுன்னா உங்களை தூக்கிட்டு போயிட்டு ஸ்டேஷனில் உள்ளே வச்சிருவேன், இது மாதிரி ஹராஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னேன். நான் மிரட்டி உடனே 4 பேரும் கிளம்பி போயிட்டார். உண்மையே அந்த குருநாதர் ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படியே வந்து என்னை பிளெஸ்ஸிங் பண்ணார். உண்மையே அது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை அந்த இடத்துல. குருவோட மகிமை அது மாதிரி. குரு வந்து ஆக்சுவலி வாக்கிங் போயிட்டு வேற ஒரு வழியாக இண்டோர் எங்கள் வீடு பேக் சைடு அப்படி சுற்றிட்டு போகிறவர் எத்தேச்சு அப்படி வராரு. அவர் சொல்கிறாரு, நான் அப்படி போக வேண்டியதுப்பா. அவர் இங்கேருந்து ஒரு எங்கள் வீட்டுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவர் எத்திச்சே அப்படி வராரு. என் கண்ணு கலங்குது இந்த இடத்துல சொல்கிறதுக்கு, என் குருவோட அருள் சொல்கிறதுக்கு. ராகவேந்திர ஒரு படம் போட்டு வண்டியில் எப்படி வருது அப்படியே பிளெஸ்ஸிங் பண்ணுற மாதிரி நிற்கிறார். வந்து வந்து அப்புறம் எல்லாம் இது பண்ணிவிட்டார். சாயங்காலம் ஈவினிங் வர சொல்லிட்டு ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி கொடுத்தாரு எனக்கு. சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி கொடுத்துட்டு, இது வச்சுக்கோ, எதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம வந்து லோகாயுக்தாவில் இது பண்ணிக்கலாம், செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம், நீ கவலைப்படாத, நான் யாருக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி எல்லா ஹெல்ப்பும் பண்ணார். பண்ணி அதுக்கப்புறமா படிப்படியாக ஒரு ஒரு கிரெடிட் கார்டும் நான் வந்து மெயில் போட்டு, பாம்பேயில் மெயில் போட்டு இது மாதிரி எனக்கு லாஸ் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக பாம்பே தான் 45% கொடுத்தாங்க எனக்கு. ஒரு ஒரு கிரெடிட் கார்டு ஹெச்டிஎஃப்சிக்கெலாம் எல்லா கிரெடிட் கார்டும் நான் வந்து என்கிட்ட இருக்க சொல்லிட்டேன். நான் இதுதான் பண்ணும்போது செட்டில்மெண்ட் எல்லாமே செட்டில்மெண்ட்டு 3 டைம்ஸு லோகா இது அதுதான். அதுக்கப்புறம் அவர் தான் அந்த இது பண்ணி அன்றைக்கி அந்த குரு வந்து என்னை வந்து காப்பாற்றினார். அது பிளெஸ்ஸிங், அது யாராலும் இருக்க முடியாது. ஸ்ரீ ராகவேந்திரரோட இதுதான் பிளெஸ்ஸிங். எப்பவுமே அவரை நான் வந்து பூஜை பண்ணிகிட்டே இருப்பேன். வழக்கமாக போய் பார்ப்பேன் அவரை. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு கஷ்ட காலங்களையும் குரு வந்து எப்படி வந்து நீங்கள் உண்மையான குருவை நீங்கள் நேசிச்சிங்கன்னா, குருவே சரணம், அந்த சரணாகதி அடையிறப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கு காப்பாற்றுறாரு. இன்றைக்கி வந்து நான் கடன்லாம் அடைச்சிட்டு இது ஒரு நல்ல ஸ்டேட்டஸு, என்கிட்ட எல்லாமே இருக்குது, இன்றைக்கி எல்லாமே இருக்குது, கவலை இல்லாமல் ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். அன்றைக்கி அந்த இக்கட்டான சூழ்நிலை வந்து என்னை குரு வந்து காப்பாற்றினார். அது வந்து உண்மையாகவே குருவுக்கு நன்றி. எப்பவுமே குருவோட ஆசீர்வாதம் வேணும். குருவை உண்மையாகவே வந்து நீங்கள் சரணாகதி அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். என் குரு ராகவேந்திரரோட பிளெஸ்ஸிங் எப்பவுமே எனக்கு இருக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் குருநாதர் தான் என்னை சுற்றி நிறைய குருநாதர் இருக்காங்க, எல்லாருமே என்னை காப்பாற்றிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நிமிஷமும். அதனால் குருவை நீங்கள் மகிழ்ச்சியாக நீங்கள் எப்பவுமே சரணாகதி உண்மையாக நம்புங்க, உங்களை வந்து காப்பாற்றுவார் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும். நன்றி, வணக்கம். உங்கள் எல்லாரையும் என் குருநாதர் காப்பாற்றுவார். வாழ்த்துக்கள்.